இன்று மிகவும் குற்றவாளிகளும் ஊழல் செய்பவர்களும் பிஜேபியின் கிடங்காக மாறிவிட்டனர். என்டிஏ பிடிஏவின் முன் நடுங்குகிறது. தேர்தல் பத்திரங்கள் அவர்களை அதிர வைத்துள்ளன. யோகிஜி எதுவும் இல்லை, அவர் பிரதம மந்திரியின் காரணமாக மட்டுமே வாக்குகளை பெறுகிறார். இன்று நம்மை துன்புறுத்தும் மக்கள் நாளை உங்களையும் துன்புறுத்துவார்கள். இன்று நமக்காக தோண்டப்படும் குழிகளில் நீங்களும் நாளை விழுந்துவிட வாய்ப்புள்ளது.
எஸ்கீட், நீங்கள் வந்து எங்களோடு சேர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. நீங்கள் எவ்வளவு பிஸியாக இருப்பீர்கள் என நான் அறிவேன். இது மிகவும் கடினமான மாதம் மற்றும் இந்த வெப்பத்தில் நீங்கள் பிரசாரம் செய்கிறீர்கள். ஆனால் எல்லோரும் சொல்றது எஸ்பி இன் காங்கிரஸ் உண்மையில் I N D I A கூட்டணிக்கு எந்த வலிமையும் இல்லை என்பதுதான். மிஸ்டர் மோடி பிரசாரம் மீது பிரசாரம் செய்து சுற்றி வருகிறார். அந்த மோடி பலத்தை நீங்கள் எவ்வாறு எதிர்கொள்கிறீர்கள்? நீங்களும் சிறிது பலம் குறைவதாக உணர்கிறீர்களா?
இந்த கோடை காலத்தில் வந்ததற்கு உங்களுக்கு நான் நன்றி கூறுகிறேன். இனிமேல் நாம் மேலும் வெப்பத்தை சந்திக்கப் போகிறோம். I N D I A கூட்டணியின் அரசியல் வியூகமும் சமாஜ்வாடி கட்சியும் பிடிஏயின் கீழ் பிஜேபி தனது பலத்தை இழந்துள்ளது. அவர்களிடம் பதில்கள் இல்லை. நான் அவர்களிடம் கேட்பேன் என்றால், உங்களுடைய பத்து ஆண்டுகளில் பிடிஏ எங்கே இருக்கிறது? பல்கலைக்கழகங்களில் நியமனத்தில்.
பிடிஏ அப்படின்னா என்ன? பிடிஏ அப்படின்ற சுருக்கம் என்ன பொருள்படுகிறது என்பதை பார்வையாளர்களுக்கு விளக்கவும்.
பிஜேபி கூறும்போது அனைவரின் ஒற்றுமையும் வளர்ச்சியும் அவசியம். எனினும் அனைவரையும் உண்மையில் ஒன்றிணைப்பது மட்டுமே அனைவரின் ஒற்றுமை ஏற்படும். ஆனால் இந்த அனைவரின் ஒற்றுமையில் அவர்கள் சமத்துவத்திற்கான போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரவில்லை. அதுவும் டாக்டர் ராம் மனோகர் லோஹியா மற்றும் டாக்டர் பாபா சாஹேப் பீம்ராவ் அம்பேத்கர் போன்றோர் சமத்துவத்துக்காக போராடியவர்களைப் போல இல்லை. நேதாஜி தனது முழு வாழ்க்கையையும் இந்த நோக்கத்திற்காக அர்ப்பணித்தார். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், தலித்துகள் மற்றும் சிறுபான்மையினரின் இயக்கத்தில் சமாஜ்வாதி கட்சியினர் இருந்தனர்.
பிடிஏ என்பது பப்ளிக் டிஸ்பிளே ஆஃப் அஃபெக்ஷன் என்ற ஆங்கில சொல்லின் சுருக்கமாகும். இது முக்கியமாக பொது இடங்களில் காதலர்கள் அல்லது ஜோடிகள் தங்கள் அன்பு அல்லது காதலை பொதுவெளியில் வெளிப்படுத்தும் செயல்களை குறிக்கும். இது கை பிடித்தல், அணைத்தல், முத்தமிடுதல் போன்ற செயல்களையும் உள்ளடக்கியிருக்கலாம். பிடிஏ சம்பந்தமான சமூக கொள்கைகள் மற்றும் விதிமுறைகள் பல்வேறு நாடுகளில் வேறுபடுகின்றன.
பிற்படுத்தப்பட்ட வகுப்புகள், அல்பசங்கியக் அல்லது சிறுபான்மையினர் என்பது நமது முஸ்லிம் சகோதரர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் முதலியவர்களை உள்ளடக்கியது மற்றும் ஆதிவாசிகள். ஆ என்பது ஆதி ஆபாதி பழங்குடியினர் என்பதற்கான சுருக்கமாகும்.
இது பொது இடத்துல அன்பு செலுத்துதல்.
அவர்களின் உரிமைகளுக்கான மரியாதைக்கான இந்த போராட்டம் மிக பழமையானது. நாம் அவர்களின் உரிமைகளுக்காக போராடுவோம். இந்த குழுவை வளர்ச்சியடைய செய்ய முயற்சிக்கிறோம். என்டிஏ பிடிஏ இன் முன் அச்சம் கொண்டுள்ளது. என்டிஏ பிடிஏ இன் முன் நடுங்குகிறது. அவர்களுக்கு பதில் இல்லை. நாம் அவர்களிடம் கேட்கும்போது கடந்த பத்து ஆண்டுகளில் குலபதி நியமனங்களில் எத்தனை பிடிஏக்கள் உள்ளனர்? பல்கலைக்கழகங்களில், மத்திய பல்கலைக்கழகங்களில், மாநில பல்கலைக்கழகங்களில் குலபதிகளாக நியமிக்கப்பட்டவர்கள் யார்? அவர்கள் யார்? உத்தரப்பிரதேசம் எங்கிருந்து பிரதம மந்திரி போட்டியிடுகிறார்? முதல்வர் இரண்டாம் முறையாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதே போல அவர்களின் அரசு டெல்லியில் பத்து ஆண்டுகளும் உத்தரப்பிரதேசத்தில் ஏழு ஆண்டுகளும் ஆட்சி செய்துள்ளனர். மேலும் நான் அவர்களிடம் கேட்க விரும்புகிறேன், இளைஞர்களின் வேலைகள் எங்கே? அரசு வேலைகள் வழங்கினால் அவர்களுக்கு இடஒதுக்கீடுகளையும் வழங்க வேண்டியிருக்கும் என்பதால் அவர்கள் வேலைகள் வழங்க விரும்பவில்லை. என்டிஏவின் மக்கள் இடஒதுக்கீடுகளை முடிக்க விரும்புகிறார்கள். எனவே I N D I A கூட்டணியின் வியூகமாக நம்மிடம் பிடிஏ உள்ளது. நாம் அவர்களை சேர்த்து கொண்டு சமூகத்தில் அவர்களின் கருத்துக்களை பரப்பி பிரச்சனைகளை பற்றி பேச வேண்டும். பேச
எனவே உங்களிடம் வலிமை உள்ளது. I N D I A கூட்டணிக்கும் வலிமை உள்ளது. மக்கள் உங்களிடம் வலிமை இல்லை என்று கூறுகின்றனர்.
இந்தியாவிற்கு இவ்வளவு பலம் அல்லது ஆதரவு இல்லையெனில் எனது கருத்தில் பிரதமரும் பாஜக கட்சியினரும் கூட I N D I A கூட்டணியின் பெயரை சரியாக கூறுவதில்லை. அது I N D I A கூட்டணி, இந்தி கூட்டணி அல்ல.
நீங்கள் அனைவரையும் உங்களுடன் கொண்டு செல்கிறீர்கள் என்று கூறுகிறீர்கள். ஆனால் இருந்துள்ள சிறு குழுக்கள் மற்றும் சிறு கட்சிகள் உங்களை விட்டு பிரிந்து விட்டன. காங்கிரஸ் ஒரு கூட்டணி கட்சியாக உள்ளது. ஆனால் சிறுபான்மையினர், சிறு குழுக்கள் அவை அனைத்தும் உங்களை விட்டு விலகிவிட்டன. அது ஏன் அவ்வாறு? அவர்களை நீங்கள் கூட்டணியில் ஏன் அடக்கவில்லை?
பிஜேபி தற்போது மிகவும் பலகீனமான மற்றும் அதிகம் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளது. அவர்கள் பலவீனமாக இல்லை என்றால் சமாஜ்வாடி கட்சியுடன் இணைந்திருந்த கட்சிகளை அவர்கள் உடைத்திருப்பார்களா? அவர்கள் அந்த கட்சிகளை உடைத்துவிட்டனர். ஏன் உடைத்தார்கள்? ஏனெனில் பிஜேபி பலவீனமானது. பிஜேபி பலவீனமாக இல்லை என்றால் அந்த கட்சிகளை அவர்கள் கொண்டு வரவில்லை இருக்கும். அவர்களை திட்டிய கட்சிகளின் மொழி நடை அப்படிப்பட்டது என்று யாரும் கேட்க முடியாது. பிஜேபியில் உள்ளவர்கள் அவர்களை ஏற்க முடியவில்லை. அவமானப்பட்டும் அதை பற்றி கெட்டுப்போன உணர்வுகளுடனும் அவர்கள் அந்த கட்சிகளை தாங்கிக் கொண்டு ஏற்க வேண்டியிருந்தது. ஏனெனில் அவர்கள் வாக்கு அரசியலை செய்கின்றனர்.
எனவே நான் நம்புகிறேன் பிஜேபி தற்போது மிகவும் பலவீனமான நிலையில் உள்ளது. அதனால்தான் அவர்கள் சமாஜ்வாடி கட்சியுடனான கூட்டணியை உடைக்கின்றனர். அவர்கள் ஆர்எல்டி கட்சியை கூட்டணியிலிருந்து பிரித்துவிட்டனர். ஆர்எல்டி அவர்களுக்கு என்ன சொல்லவில்லை, அல்லது அவர்கள் ஆர்எல்டிக்கு என்ன சொல்லவில்லை? மற்றொரு கட்சி இருந்தது, அவர்கள் அதையும் உடைத்து விட்டனர். அல்லது எங்களுடன் இருந்த மற்ற கட்சிகளை அவர்கள் எடுத்துக்கொண்டனர். எனவே அவர்கள் அவர்களை எடுத்துக்கொண்டனர். ஏனெனில் பிஜேபி சமாஜ்வாடி கட்சியுடன் போட்டியிட முடியாது என்று அவர்கள் அறிவார்கள்.
தேசிய தேர்தலில் நீங்கள் மாநில தேர்தலை விட சிறந்த நிலையில் உள்ளீர்களா அல்லது மோசமான நிலையில் உள்ளீர்களா என்று உணர்கிறீர்களா?
I N D I A கூட்டணி உருவாக்கப்பட்டு எனது கூட்டணி காங்கிரசுடன் அமைந்துள்ளது. நான் நினைக்கிறேன் இந்த நேரத்தில் நான் மிக வலிமையானவன். உண்மையை நம்பினால் பிஜேபி தோல்வியடைந்துள்ளது. தோல்வியடைந்தவர்கள் கோபம் கொள்வார்கள். அதனால் தற்போது காண்பிக்கப்படும் கோபம் பிஜேபி வினரால்தான். அவர்களின் மொழியை பாருங்கள். பத்து ஆண்டுகளில் உத்தரப்பிரதேசத்தில் பத்து தாள்கள் கசிந்துள்ளன. அதை பற்றி அவர்கள் பேசுவதில்லை. கசிந்துள்ள பத்து தாள்கள் இருளில் மூழ்கியுள்ள குழந்தைகளின் எதிர்காலம் அறுபது லட்சம் குழந்தைகளாகும். இந்த குழந்தைகளின் குடும்பங்களில் மூன்று உறுப்பினர்கள் உள்ளனர், அவர்களின் பெற்றோர்கள் உட்பட. எனவே இந்த கணக்கு சரியானது எனில் அறுபது லட்சம் மூன்றால் பெருகி ஒரு கோடி எண்பது லட்சமாகிறது. மேலும் ஒரு கோடி எண்பது லட்சம் என்பதால் வகுத்தால் லோக்சபா இருக்கைகளின் எண்ணிக்கை அடையாளம். எனவே ஒவ்வொரு லோக்சபாவிலும் பிஜேபி இரண்டு லட்சத்து இருபத்தைந்து ஆயிரம் வாக்குகளை இழந்துள்ளது. இரண்டாவது, க்ஷத்ரிய சமூகத்தினர் பிஜேபிவிற்கு எதிராக வெளியேறியுள்ளனர். மற்ற சமூகத்தினரும் அரசுக்கு எதிராக வந்துள்ளனர். அவர்களின் வாக்குகளை கூட்டினால் ஒரு லோக்சபாவில் லட்சங்கள் வாக்குகள் குறைந்துள்ளன. பிஜேபி இந்த இழப்பை எப்படி ஈடு செய்யும்? அதனால் நீங்கள் கவனித்திருப்பீர்கள், அவர்களின் உரைகள் வேலைவாய்ப்பு பற்றியதல்ல, உத்தரப்பிரதேசத்தில் பெரிய முதலீடு பற்றியதுமல்ல, பணவீக்கத்தை குறைப்பது பற்றியதுமல்ல. பிரதம மந்திரி முதலீட்டு சந்திப்பில் இங்கு வந்தார். பிரதம மந்திரியின் கூறியிருக்க வேண்டியது இந்த முதலீட்டில் மாநிலம் என்ன பெற்றுள்ளது என்பதை. இங்கு பாதுகாப்பு கண்காட்சி நடைபெற்றது. ஜனாதிபதி, பிரதம மந்திரி அனைவரும் பங்கேற்றனர். ஆனால் நமது மாநிலம் என்ன பெற்றுள்ளது என அவர்கள் கூறியிருக்க வேண்டுமல்லவா? தேர்தல் பத்திரங்கள் வெளிப்பட்டு அவர்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளன. தேர்தல் பத்திரங்கள் உண்மையில் அவர்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளன. மேலும் பிஜேபிவின் மக்கள் அவ்வளவு அச்சம் கொண்டுள்ளனர். நாம் அவர்களிடம் தேர்தல் பத்திரம் பற்றி கேட்டால் அவர்கள் எலக்ட்ரால் குடிக்க தேடுகின்றனர்.
ஆ நாங்கள் மோடியின் ஒரு உரையை கேட்டோம். அவர் இந்தியாவிற்கு எதிராக மிகவும் தாக்குதல் முறையில் பேசுகிறார். அவர் குடும்ப கட்சி, ஊழல், இந்து எதிர்ப்பு, முஸ்லிம் வாக்கு வங்கி, சாதி அரசியல் போன்ற விஷயங்களை அரை மணி நேர உரையில் எதிர்க்கிறார். இதனை நீங்கள் எவ்வாறு எதிர்க்கிறீர்கள்?
இது எல்லாம் பொய்யானது. நான் கூறுவேன், பிஜேபி குடும்ப அரசியலுக்கு எதிராக இருந்தால் அல்லது குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு எதிராக இருந்தால் அவர்கள் ஒரு தீர்மானம் செய்து கொள்ளட்டும். அவர்கள் எந்த குடும்ப உறுப்பினருக்கும் சான்றுகள் வழங்க மாட்டார்கள். மேலும் எந்த குடும்ப உறுப்பினரிடமிருந்தும் வாக்குகள் கேட்க மாட்டார்கள். மேலும் இன்று மிகப்பெரிய குற்றவாளிகள், மாஃபியாக்கள் மற்றும் ஊழல்வாதிகள் பிஜேபியில் உள்ளனர் மற்றும் அது இவர்களின் கிடங்காக மாறிவிட்டது. எந்த மாநிலத்தை எடுத்துக்கொண்டு பார்க்கவும் அங்கு ஊழல்வாதிகள் இருந்தால் அல்லது வருமான வரி அல்லது அமலாக்கத்துறை நோட்டீஸ் பின்னால் வரும் நபர்கள் அல்லது குற்றவாளிகள் இருந்தால் உடனடியாக பிஜேபி அவர்களை வரவேற்கிறது. தற்போது உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அனைத்து குற்றவாளிகளும் முதல் பத்து பேரும் பிஜேபியுடன் இணைந்துள்ளனர் அல்லது பிஜேபிக்கு உதவி செய்கின்றனர். மற்றும் பிரதம மந்திரி தேர்தல் பத்திரத்தை பற்றி என்ன கூறுவார்? சமீபத்தில் சேகரிக்கப்பட்ட அந்த நன்கொடைகளை எங்களுக்கு ஏன் யாரும் வழங்கவில்லை? ஏன் அவர்கள் அதை பிஜேபிக்கு வழங்கினர்? நாங்கள் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெரிய கட்சி, ஆனால் யாரும் நன்கொடைகளை எங்களுக்கு வழங்கவில்லை. எனவே இது ஒரு பணமீட்டு செயல். இந்த பணமீட்டு செயல் அமலாக்கத்துறை, சிபிஐ அல்லது வருமான வரி மூலம் செய்யப்படுகிறது. தற்போது இந்த நன்கொடையின் செய்தி வெளியாகியுள்ளது. அதேபோல் ஒரு நாள் மக்களால் வழங்கப்பட்ட செலவின் செய்தியும் வெளியே வரும்.
ஸோ மற்ற இந்து மதத்திற்கு எதிரானவரா? அதுக்கு நீங்கள் எப்படி எதிர்வினை செய்கிறீர்கள்?
நான் ஒரு உண்மையான இந்து. நான் அவர்களை விட பெரிய இந்து. கேள்வி இதுதான், ஹிந்து மார்க்கத்தின் பாதையில் யார் நடக்கிறார்கள்? நீங்கள் யாரையும் காயப்படுத்துவீர்களா? யாரையும் கொல்லுவீர்களா? யார் மீதும் பொய் வழக்குகள் பதிவு செய்வீர்களா? அப்படியானால் அவர்களின் பாதை தவறானது. அவர்களின் பாதையை பார்த்தால் அது சனாதனத்தின் பாதை அல்ல, சத்தியத்தின் பாதை அல்ல. வழிபாடு ஒரு தனிப்பட்ட விஷயம். நாம் வீட்டில் வழிபடுகிறோம், நமக்கு ஒரு கோவில் உள்ளது. அவர்கள் கூறுகின்றனர், நாம் பிராண பிரதிஷ்டாவிற்கு வரவில்லை என்று. நான் கூறினேன், நான் சிவபெருமானை தரிசிக்கும் போது அப்போது நான் அவரிடம் செல்வேன். கடவுள் அழைப்பு அளிக்கிறார், அதன்படி நாம் செல்கிறோம். மேலும் கடவுள் அழைப்பு பெறும் ஒருவரை யார் செல்ல தடுப்பார்? மேலும் நாம் கண்டிருக்கிறோம், உத்தரப்பிரதேசத்தின் முதல்வர் கூட படத்தில் இல்லாமல் அவர்கள் அவரை வரிசையில் நிறுத்தினர். அவர் அமர்ந்திருக்கையில் அவரை வரிசையில் வைத்தனர். இதை முழு நாடும் கண்டது. மேலும் நம் முதல்வர் சிவப்பு காலி பாதையில் கூட நடக்க முடியவில்லை. அப்படியானால் யார் அங்கு அவமானப்பட்டு செல்வார்கள்? அதுவும் அவர்களின் அழைப்பில். கடவுள் அழைத்தால் நாம் செல்வோம். நாம்
ராம் மந்திர், அதன் விளைவு என்ன? நிச்சயமாக அது இருபது அல்லது முப்பது வருடங்கள் பழைய கதை. ஆனால் இப்போது அது உங்களை பாதித்து அவர்களுக்கு ஏதேனும் நன்மை பெற்றுத் தருமா?
இராமரை விட முக்கியமானது மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதும் விவசாயிகள் தங்கள் பொருள்களுக்கு நியாயமான விலை பெறுவதும் ஆகும். அதிகரித்து வரும் பணவீக்கத்துக்கு அவர்களுக்கு எந்த விடையும் இல்லை. மேலும் தேர்தல் பத்திரங்கள் காரணமாக ஊழலும் அதிகரித்துள்ளது, பணவீக்கமும் கூடியுள்ளது. ஆயிரம் கோடி அல்லது ஐநூறு கோடி அளித்த நிறுவனங்களும் லாபம் ஈட்டும். எனவே ஒரு புறம் ஊழல் நடைபெறுகிறது, மறுபுறம் பணவீக்கம் அதிகரிக்கிறது.
மோடிஜி மோடியின் உத்தரவாதத்தை பற்றி தொடர்ந்து பேசுகிறார். மோடியின் உத்தரவாதம் என்பது இதுவே. மோடியின் உத்தரவாதம் எல்லாமாகும். இதற்கு நீங்கள் எப்படி பிரதிக்கிரியை செய்கிறீர்கள்? இதற்கு எதிராக நீங்கள் எப்படி பிரச்சாரம் செய்கிறீர்கள்?
ஒரு காலத்தில் இந்த நாட்டின் மக்கள் வந்து ஒரு காலகட்டத்தை கண்டிருந்தனர். அப்பொழுது அவர் கொரோனா காலத்தில் மக்களை கைத்தட்டி தட்டுகளை அடிக்க வைத்திருந்தார். இந்த உறுதிமொழிகள் எதுவும் இல்லை. மணிக்கு ஒலிபெருக்கி போல இவை பாரதிய ஜனதா கட்சியின் குழித்துளையான வாக்குறுதிகள். மேலும் இந்த குழித்துளையான மணி ஜும்லாவை விட பெரியது. இந்த நாடு முழுவதும் இதை அறிந்திருக்கிறது. முன்னர் அவர்களிடம் ஜும்லா இருந்தது, இப்போது அவர்களிடம் குழித்துளையான மணிகள் உள்ளன.
இந்த தேர்தலில் வாக்காளர் மீது யாருக்கு அதிக தாக்கம் உள்ளது? உத்தரப்பிரதேசத்திற்கு யோகி அல்லது மோடி? யோகி அல்லது மோடி?
யோகிஜி என்பவர் எதுவும் இல்லை. அவர் பிரதம மந்திரியின் காரணமாக மட்டுமே வாக்குகளை பெறுகிறார்.
உங்கள் பேச்சுக்களில் எந்த இரண்டு பிரதான சிறந்த பிரதிபலிப்புகளை நீங்கள் பெறுகிறீர்கள்?
முதலாவது வேலையின்மை ஆகும். இரண்டாவது, மக்கள் அக்னிவீர் திட்டத்தை ஒழிக்க விரும்புகின்றனர். மூன்றாவது, விவசாயிகளுக்கு ஒரு நியாயமான குறைந்தபட்ச விலை சட்டம் இருக்க வேண்டும். விவசாயிகளின் வருமானம் அதிகரிக்கும் போது மற்றும் இங்கு விவசாயிகள் நீண்ட இயக்கத்தின் மூலமும் எம்எஸ்பி பற்றிய பல்வேறு விவாதங்களின் மூலமும் மிகவும் விழிப்புணர்வு பெற்றுள்ளனர். பிஜேபி அதை ஏற்றுக்கொண்டு சௌதரி சரண் சிங்ஜி மற்றும் எம் எஸ் சுவாமிநாதன் ஜி இவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கினர். எனவே விஷயம் பெரிதாகிவிட்டது. அதனால் விவசாயிகளுக்காக தன் வாழ்க்கை முழுவதும் போராடிய சௌதரி சரண் சிங் ஜி மற்றும் கமிஷன் கீழ் ஒரு சூத்திரம் வழங்கிய எம் எஸ் சுவாமிநாதன் ஜி விவசாயிகள் உண்மையில் லாபம் ஈட்ட எப்படி என்பதை கொடுத்திருக்கின்றார். எனவே நம்பிக்கை அதிகரித்துள்ளது. மேலும் அரசியல் கட்சிகள் மற்றும் விவசாயிகளின் இயக்கம் மூலம் எம்எஸ்பி விஷயம் விவசாயிகளுக்கிடையே ஒரு பிரச்சனையாக உள்ளது.
ஆனால் இது முக்கியமாக மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் நிலவுகிறது. இருவரும் அக்னிவீர் மற்றும் எம்எஸ்பி எம்எஸ்பி பிரச்சினை முக்கியமாக மேற்கு உத்தரப்பிரதேசத்தில், ஏனென்றால் அங்குதான் அதிகாரப்பூர்வ விவசாய பொருள் கையகப்படுத்துதல் நடைபெறுகிறது. கிழக்கு உத்தரப்பிரதேசத்தில் அதிகாரப்பூர்வ விவசாய பொருள் கையகப்படுத்துதல் நடைபெறாது. அதற்கு நீங்கள் என்ன கூறுவீர்கள்?
இதை கூறுவது சரியல்ல. எம்எஸ்பி கடைசி மூலையிலும் சென்றுள்ளது. அது உத்தரப்பிரதேசத்தின் ஒவ்வொரு மூலைக்கும் சென்றுள்ளது. ஏனெனில் விவசாயி எங்கும் உள்ளார். மேலும் அக்னிவீர் பற்றியாக பேசும்போது உத்தரப்பிரதேசத்தில் இராணுவம் அல்லது அக்னிவீருக்கு செல்லும் இளைஞர்களின் எண்ணிக்கை காசிப்பூர், பாலியா, ஜவுன்பூர் என்பதிலிருந்து பின்னர் வாரணாசி, சாண்டோலி வரை அதே இருந்துள்ளது. இந்த பகுதிகளிலிருந்தும் இளைஞர்கள் பெரிய அளவில் தயாராகின்றனர். அங்கு அசாங்கர், மவு உள்ளன. இந்த பகுதிகளிலிருந்து இளைஞர்கள் தயாராகின்றனர். நமது மாவட்டங்களிலும் மைன்புரி, ஏட்டா போன்ற இடங்களிலிருந்து அதிகபட்சமாக வீரமரணம் அடைந்தோ அல்லது ஓய்வு பெற்ற இராணுவ முகாமையாளர்களோ இருப்பார்கள். நீங்கள் அவர்களை முசாபர் நகர், மீரட், காசிப்பூர், மைன்புரி, ஏட்டா அருகிலுள்ள மாவட்டங்களில் காணலாம்.
அனைவரும் தேர்தலை வெல்ல பெண்களின் வாக்குகள் தற்போது முக்கியமானவை என்று கூறுகின்றனர். பெண்களின் வாக்குகளை ஈர்க்க உங்கள் கட்சி என்ன செய்கிறது? மோடிஜி அவர்கள் உணவுப் பொருள், எரிவாயு, கழிப்பிடம், வீட்டுக் கடன் எல்லாம் வீட்டுக்குரிய நோக்கில் கொடுத்துள்ளதாக கூறுகிறார்.
ஒவ்வொரு அரசும் இதை வழங்குகின்றன. ஒவ்வொரு அரசும் இதை வழங்கியிருக்கின்றன. நான் சமாஜ்வாதி ஓய்வூதியத்தை பற்றி நினைவு கொள்கிறேன். அங்கு நாங்கள் மாதம் ஐநூறு ரூபாய் பெண்களுக்கு வழங்கி அதை அவர்களின் நேரடி கணக்குகளுக்கு அனுப்புவோம். மேலும் பீஜேபி இன்று தன்னை புகழ்ந்து கொள்ளும் டிபிடி முறையை முதன் முதலில் உத்தரப்பிரதேசம் அமல்படுத்தியது. இதை நான் பதிவில் கூறுகிறேன். டிபிடி முறையை முதலில் சமாஜ்வாதி அரசு உத்தரப்பிரதேசத்தில் அமல்படுத்தியது. அதில் சமாஜ்வாதி ஓய்வூதியம் மற்றும் நலத்திட்டங்களின் பணம் நேரடியாக வங்கி கணக்குகளில் செலுத்தப்பட்டது. எங்கள் தேர்தல் அறிக்கையில் நாங்கள் பெண்களின் கல்வி, அவர்களின் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பு பற்றி எழுதியுள்ளோம். இதை நாங்கள் ஏற்கனவே அமல்படுத்தியிருந்தோம். பெண்களின் பாதுகாப்புக்கான ஏற்பாடாக ஆயிரத்து தொண்ணூறு உதவி எண்ணை நாங்கள் அமல்படுத்தியிருந்தோம். பெண்களும் பெண் குழந்தைகளும் அதிலிருந்து பெரிய அளவில் உதவி பெற்றனர்.
ஸோ கடைசி கேள்வி, நீங்கள் இடி மற்றும் சிபிஐயில் பயப்படுகிறீர்களா? மேலும் வேறு எந்த மிரட்டல்களையும் நீங்கள் பெறுகிறீர்களா?
பாருங்கள், பிஜேபி மற்றவர்களுடன் என்ன செய்ததோ அதே முதலில் எங்களுக்கும் செய்தார்கள். நான் முதல்வர் இல்லத்திலிருந்து வெளியேறிய உடனேயே அவர்கள் அதை கங்கை நீரால் கழுவினார்கள். எந்த முதல்வரும் அவர்கள் அலுவலக வாசஸ்தலத்தில் பதவியேற்கும் முன் கங்கை நீரால் துப்புரவு செய்யவில்லை. ஆனால் அவர்கள் துப்புரவு செய்தார்கள். இங்கு ஒரு சட்டம் இருந்தது. அதில் முன்னாள் முதல்வர்களுக்கு வீடுகள் கிடைக்கும். முதலில் அவர்கள் நேதாஜியின் மற்றும் எங்கள் வீட்டை பறித்தார்கள். எங்கள் பாதுகாப்பையும் பறித்தார்கள். எங்கள் சொந்த வீட்டுக்குள் நாங்கள் கால் பதிக்க அனுமதிக்கவில்லை. ஒரு பிஐஎல் தாக்கல் செய்து எங்கள் வீட்டில் ஹோட்டல் கட்டுகிறோம் என்று கூறினார்கள். எனவே அவர்கள் செய்ய முடிந்த அனைத்தையும் செய்தார்கள். சிபிஐ மற்றும் வருமான வரி குறித்து காங்கிரசுக்கும் நன்றி கூறுவேன். ஏனெனில் சில ஆவணங்கள் நம் கையில் மீதம் இருக்கின்றன. எங்களிடம் எந்த நிறுவனமும் இல்லை, வணிகமும் இல்லை. அப்போது அமலாக்கத்துறை எங்கிருந்து வரும்? மேலும் சில சூழ்நிலைகளில் அது வந்தாலும் நாங்கள் அதற்கு தயாராக இருக்கிறோம். அவர்கள் நம்மிடம் கேள்விகள் கேட்கலாம், போலீசார் கேட்கும் வண்ணம். ஆனால் ஒரு கேள்வி உள்ளது. டெல்லியின் முதல்வரை சிறைக்கு அனுப்ப முடியும், ஜார்க்கண்டின் முதல்வரை சிறைக்கு அனுப்ப முடியும், ஆனால் அமைப்பு அழிக்கப்படக்கூடாது. அமைப்பை அழிப்பவர்கள் கடைசியில் அரசியலமைப்பையும் ஜனநாயகத்தையும் அழிப்பார்கள். இன்று எங்களை துன்புறுத்தும் அவர்கள் நாளை உங்களையும் துன்புறுத்தலாம். எங்களுக்காக பள்ளங்களை தோண்டும் அவர்கள் நாளை நீங்களும் அதில் விழுந்துவிடலாம். எனவே இந்த பொய்யான குற்றச்சாட்டும் இந்த வகையான குற்றச்சாட்டும் ஒருவரை அவமானப்படுத்துவதற்காக மட்டுமே. நாங்கள் எங்கள் வீட்டை விட்டு சென்றபோது என்னை எடுத்துச் சென்றோம். லேப்டாப்களை வழங்கியவர்கள் வீட்டுப் பொருட்களையும் எடுத்துக்கொள்வார்களா? மேலும் இன்று நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்கள் லேப்டாப்களை விநியோகித்த இடங்களில் இன்று அமெரிக்காவின் பல நகரங்களில், பல மாநிலங்களில் ஏழை குழந்தைகளுக்கு லேப்டாப்கள் வழங்கப்படுகின்றன. எனவே இதுதான் பிஜேபியின் மக்களை அவமதிப்பதன் வழி, அவர்களை இழிவுபடுத்துவதன் வழி. ஏனெனில் அவர்களுக்கு அனைத்து நிறுவனங்களும் உள்ளன, தொலைக்காட்சி உள்ளது, பத்திரிகைகள் உள்ளன. இதை உங்கள் முன் கூற வேண்டாம் என்றாலும் அவ்வப்போது நாங்கள் பத்திரிகையிடம் கூறுகிறோம் என்று இன்றைய ஊடகம் எஜமானரின் புகழை பாடுகிறது. இப்போது நாம் ஒரு நிலையில் வந்துவிட்டோம். ஊடகத்தின் உரிமைக்காகவும் போராட வேண்டியுள்ளது. கூட அவர்களின் சுதந்திரம் குறைக்கப்பட்டுள்ளது உள்ளது.
மிக்க நன்றி. நீங்கள் மிகவும் பிஸியாக இருக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன்.
நன்றி. நீங்கள் இங்கு வந்தது நல்லதாக உணர்ந்தேன். மேலும் நீங்கள் ஒவ்வொரு முறையும் இங்கு வருவது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது.
लगता है कि हर बार आप आते हैं।